வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இதுவரை இல்லாத அளவுக்கு கடுமையான தொடர் சரிவில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 165ஆம், 10 கிராம் 1650ஆம், ஒரு கிலோ 1,65,000. கடைசியாக ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், ஒரு கிலோவுக்கு 1000 சரிஞ்சு காணப்படுது. இது நம்மளுக்கு 2,07,000 ரூபாயிலிருந்து இப்போ 1,65,000 ரூபாய் அப்படிங்கிற தடாலடி சரிவில் காணப்படுது. 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 12,109ஆம், அரை பவுன் 48,418ஆம், Sovereign 96,872 காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு 984, சவரனுக்கு வந்து 1968 ரூபாய் விலை சரிவில் காணப்படுது. இது 1,06,000 7,000 இருந்தது, இப்போ 96,000 காணப்படுற விலை. 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 11,100ஆம், அரை பவுனோட விலை 44,400ஆம், சவரன் விலை 88,800 ரூபாயாக காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. கடைசியாக அரை பவுனுக்கு 900, சவரனுக்கு 1800 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியில் காணப்படுறது மட்டும் இல்லாமல் இது 96,000லேருந்து 88,000 அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு தொடர்ந்து சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிகபட்சமாக 5,000 5,500 வரைக்கும் இந்த வாரத்தில் மேலும் சரிய.